கருஞ்சீரகம் பிளாக் கமின் கலோஞ்சி பல மருத்துவ நன்மைகளை கொண்டுள்ளது. அவற்றில் சில முக்கிய நன்மைகளை கீழே காணலாம். நோய் எதிர்ப்பு சக்தி. கருஞ்சீரகம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. சுவாச பிரச்சனைகள், ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. செரிமான ஆரோக்கியம். வயிற்று உப்புசம், வாயு, அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சனைகளை சரிசெய்ய உதவுகிறது. மேலும் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. இரத்தத்தில் இன்சுலின் உற்பத்தியை அதிகரித்து சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. இதய ஆரோக்கியம். கெட்ட கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. எடை குறைப்பு. உடல் எடையை குறைக்க உதவும். குறிப்பாக வெறும் வயிற்றில் ஊற வைத்த கருஞ்சீரகத்தை உட்கொள்வது பயனளிக்கும். சருமம் மற்றும் முடி ஆரோக்கியம். சருமத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கவும் முடி உதிர்வை குறைத்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவும். ஆற்றல் அளித்தல். அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இருப்பதால் உடனடி ஆற்றலை அளிக்கிறது.